வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து வரேன் சார்.
சரிங்க.
இப்போ வந்து சம்மங்கி நீங்கள் எவ்வளோங்க சார் விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
சம்மங்கி நான் <clears throat> 10 வருஷம் பண்ணிட்டுருக்கேன். இப்போ இந்த கிராப் வந்து போட்டு ஒரு வருஷம் ஆச்சு.
சரிங்க சார். சரிங்க சார்.
ரெண்டு ஏக்கர் 2 ஏக்கர் போட்டு.
2 ஏக்கர் போட்டிருக்கீங்க. இங்கே பாருங்கள், கருப்பு கருப்பாக இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு.
இதெல்லாம் வந்து ஒரு தெளிவாகவே இல்லை. இதெல்லாம் வந்து இலைப்பேனால தான்.
இது இலைப்பேன் வரதால தான்.
இலைப்பேன் இருக்கிறதுனால அந்த மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடும். மாவு பூச்சியுமே நுனி வரைக்கும் ஏறிடுது. சரிங்க சார். இப்போ இந்த பூலாம் பார்க்கும்போது வந்துட்டு சுரும்ப சுரும்பலாக ஒரு மாதிரி இருக்குல்லைங்க சார். ஒரு தெளிவாகவே இல்லை, ஒயிட்டாகவே இல்லை.
அதாங்க வந்து பார்த்துட்டு தாங்க நேற்று இது பார்த்துட்டு அப்புறம் அவங்க வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்துட்டு அதில் வந்து இலைப்பேனும் மாவு பூச்சி இருக்குன்னாங்க.
அதான் இலைப்பேன் அதிகமாக இருக்குங்க சார். மாவு பூச்சி இருக்குது.
அதுக்காக மருந்து இது கொடுத்துருக்காங்க. அடிக்க அடிக்க ஸ்ப்ரே பண்ண போகிறோம் இப்போ.
இப்போ டெமோக்காக ஒரு ஸ்ப்ரே நாங்கள் மருந்து அடித்து காட்டுறோம் சார்.
ம்
அது எப்படி இருக்குன்றதை வந்து நாளைக்கு அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுப்போம்.
ம் சரிங்க சரிங்க.
சரிங்க சார். வணக்கம் சார். சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து வரேன் சார். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி டெமோக்காக வந்து மருந்து அடிச்சோம்ல சார்.
ஆமாம், மாவு பூச்சி, இலைப்பேனு, இந்த செம்பேனு இதில் நூல் புழுன்னு போராட்டம், பயங்கர போராட்டம்.
மாவு ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா பச்சை புள்ளையை பார்க்குறது பார்த்துட்டு இருந்தா தான் தேரும். சொல்ல போனால் கறவை மாடு இது ஒன்று. கறவை மாடு முதல் நாள் புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா பார்க்க இருக்காது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு உரம் போனால் அடுத்த குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
அவ்வளோ இதில் ரிஸ்க் இருக்குது. இந்த மாவு பூச்சி இது இருக்கிறதுனால கட்டுப்படுத்த முடியல. அப்புறம் சிலால் அக்ரிகல்லேருந்து சஞ்சீவ் ஒரு பிஹெச்டி வந்தார், கேட்டேன்.
ம் ம் ம்
அப்புறம் பார்த்துட்டு ஒரு மருந்து கொடுத்தாரு. கொடுத்து அடிச்சு ஒரு பாட்டு ப்ராக்ரஸ் தெரியுது. இப்போ ப்ராக்ரஸ் தெரியுது.
நல்லா இருக்கு. ம்
அதே கண்டினியூ பண்ணலாம்.
ஓகேங்க சார். நன்றி சார்.
சரி, நன்றி நன்றி.